ராமா ராமா என்று சொன்னால் காமம் போகுமே, கோபால் கோபால் என்று சொன்னால் கோபம் போகுமே. அட ஆமாங்க, ராமா ராமா அப்படின்ற ஒரு பெரிய தாரக மந்திரத்தை நம்ம எல்லாரும் ஜபிக்கிறோம், சொல்றோம் தினமும் இல்லையா? அந்த ராமநாமத்தை பத்தி கம்பராமாயணத்துல ஒரு அழகான செய்யுள் இன்றைக்கு குட்டி ஸ்லோகம் பெரிய சம்மானம் சீரீஸ்ல நம்ம எல்லாரும் சேவிக்கலாமா? வாங்கோ. ஜெய் ஸ்ரீராம். இப்ப நம்ம எல்லாரும் இந்த கம்பராமாயணத்தோட அழகான ஒரு ராமநாமத்தோட மகிமைய சொல்ற செய்யுளை சேவிக்கலாமா? வாங்கோ. நம்ம டிவோட்டீஸ் எல்லாரையும் இந்த அழகான செய்யுளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேருந்து பார்த்து சேவிக்க சொல்லி அடியேன் பிரார்த்திக்கின்றேன். ஜெய் ஸ்ரீராம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால். இப்ப இந்த செய்யுளோட மீனிங்கை பிரீஃபா பார்க்கலாமா? வாங்கோ. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே அப்படின்னா என்ன அர்த்தம்? நன்மைனா என்ன? கெட்டது இல்லாத எல்லாமே நன்மைதான், அப்படிதானே? அதாவது நல்லது, அந்த ஆஸ்பிஷியஸ்னஸ் நல்லதை நமக்கு ராமநாமா தானே வந்து கொடுத்துட்டு போயிடுமா. சின்சியரா யார் வந்து ராமநாமத்தை ஜபிச்சுண்டு தன் கடமைகளை பண்ணிட்டு இருக்காளோ. அதே மாதிரி செல்வம். செல்வம்னா என்ன? நமக்கு கிடைக்கின்ற எல்லா குடீஸும், அதாவது நமக்கு கிடைக்கின்ற மக்கட்செல்வம், பொருட்செல்வம், கல்வி செல்வம், அப்புறம் எல்லாருக்கும் இன்னைக்கு தேடி அலைஞ்சுன்னு இருக்க நிம்மதி என்கின்ற செல்வம், இதை எல்லாமே நம்ம ராமநாமா நமக்கு பெற்றுத்தரும். நாளும் நல்குமே, தினமும் கிடைக்குமா. யாருக்குன்னா ராமநாமத்தை இடைவிடாம ஜபிச்சுண்டு தன்னோட வேலையில சின்சியரா ஈடுபட்டு இருக்கிறவாளுக்கு. அடுத்தது திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே அப்படின்னா என்ன அர்த்தம்? திண்மைனா தீய செயல். தீய செயல்னா bad qualities, bad intentions, bad attitude, இதெல்லாம் நம்ம கிட்ட நெருங்கவே விடாதான். எதுனா ராமநாமா. நம்மளை வந்து காப்பாத்தின்னு இருக்க ஒரு அரணா இருக்குமா ராமநாமா அப்படின்னு தான் கம்பர் வந்து இதுல வந்து விளக்கி இருக்கார். அது மட்டும் இல்லாம திண்மையும் பாவமும், நமக்கு பாவ மூட்டை பயங்கரமா இருக்கு, அதனால தானே நமக்கு இந்த பிறவியே கிடைச்சிருக்கு. அந்த பாவ மூட்டத்திலேருந்து பாவமெல்லாம் கரைஞ்சு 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 போகுமா. எப்படி ஒரு உப்பு மூட்டையில மழை தண்ணி படுற மாதிரி கரைஞ்சு போயிடுமா. ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே அப்படின்னா ஜென்மம் எதுக்கு நீங்களே சொல்லுங்களேன். நமக்கு ப்ரமோஷன் கிடச்சிரும். மனுஷனா பிறந்து ராமநாமா சொல்லி கடமையை நல்லபடியா செஞ்சு முடிச்சிட்டோம்னா அடுத்த ஜென்மம் மனுஷ ஜென்மமாவே இருக்காது. ராமநாமாவை ரொம்ப ரொம்ப ஜபிக்கிற நித்திய சூர்யா கூட நம்ம பிறந்துடலாம், ஆஞ்சநேயராகவே பிறந்துடலாம். ஆனா நமக்கு இந்த ஜென்மம் தீரணும்னு அந்த ஜென்மத்தை தீக்கிறதுக்கு ஒரே வழி ராம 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 அப்படின்னு அவரோட நாமத்தை இடைவிடாம மனசால சொல்றது தான். மரணம்னா என்ன? டெத்து. எல்லாருக்குமே டெத்து இன்னெவிட்டபிள், அன்அவாய்டபிள். ஏன்னா மனுஷனா பிறந்தா சாக வேண்டியது தான் ஒரு நாள். அதாவது மரணம் எல்லாருக்கும் சம்பவிக்கும் என்பது உறுதி. ஆனா இந்த டெத்தை கூட அடுத்த லெவலுக்கு, அதாவது டெத் இருந்ததுன்னா திரும்பி அந்த சைக்கிள் ஆஃப் லைஃப் ரிப்பீட் ஆகும். ஏன்னா பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு ஜென்மம் பிறப்புமோனோ, அது இல்லாம பண்றது இந்த ராமநாமா. அதுவும் அந்த மனசால நம்ம ஜபம் பண்ணும்போது அப்படின்னு கம்பர் வந்து ராமநாமத்தோட மகிமைய இந்த வரியில நமக்கு சொல்றார். முக்கியமா ஒண்ணு சொல்லியிருக்கார், இம்மையே ராமா என்ற இரண்டு எழுத்தினால் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த பாடலை இம்மையேன்னு ஏன் முடிக்கிறார் தெரியுமா? இந்த பிறவியிலேயே, அதாவது இந்த வாழ்க்கையிலேயே நமக்கு இதெல்லாம் கிடைக்குமா? எது? நன்மை கிடைக்கும், தீமை விலகும், தீமை வராது, ஜென்மம் கழியும், முக்கியமா மரணமே கிடையாது. அப்புறம் நம்மளோட புண்ணியமெல்லாம் சேர்ந்து நமக்கு ப்ரமோஷனும் கிடைச்சிரும், நித்திய சூர்யா கூட. இதெல்லாம் நமக்கு ராமநாமாவை இடைவிடாம சொல்றதுனால கிடைக்கும்னு கம்பர் நமக்காக பாடியிருக்கார். நம்மளும் நம்ம குழந்தைகளுக்கு இதை சொல்லி கொடுத்து ராமநாமத்தோட மகிமையும் சொல்லி கொடுத்து தினமும் ஒரு 11 வாட்டியாவது ராமநாமா சொல்றபடி நம்ம குழந்தையில ஆசீர்வாதம் பண்ணி அவளை ஊக்குவிப்போம். ஜெய் ஸ்ரீராம். இவ்வளோ சொல்லிட்டு ராமநாமா சொல்லாம எப்படி முடிக்கிறது? ராம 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 ராம்.